ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஃப்ரைடே, ஒரு மேரேஜ் இருக்கு. அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் நான் ரெடி ஆயிட்டு இருக்கேன். இது அழகான ரெட் கலர் saree. இந்த saree எப்படின்னா நம்ம சொன்னபடி கேட்டுக்கும். நான் எப்படி saree என்றைக்குமே சூஸ் பண்ணும்போது நம்ம சொல்ற மாதிரி கேட்குற சாரியாவே நான் வாங்கிப்பேன். ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் தான், ரீசனபிள் அமௌண்ட் தான், ரொம்ப அதிகமெல்லாம் கிடையாது. இன்னுமே நான் ஒரு சில இன்ஃபர்மேஷன் உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். என்னைக்குமே வாஸ்து தோஷத்தை நீக்குபவர் விநாயகர்னு தெரியும். நம்ம விநாயகர் சிலை வாங்கி முன்னாடி வச்சிருப்போம் இல்லையா? நானும் அதே தான் செஞ்சுட்டு இருக்கேன். ப்ரீவியஸ் வீடியோவை நீங்க பார்த்திருந்தா உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ விநாயகர் வாங்கும்போது நீங்க கவனிக்க வேண்டியவைகள் என்னன்னா, விநாயகருடைய தும்பிக்கை இருக்கு இல்லையா, அவருடைய விநாயகருடைய தும்பிக்கை நேரா இருக்கலாம், இல்லைன்னா இடதுபுறம் நோக்கி இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ வலதுபுறம் நோக்கி இருக்கிற பட்சத்தில் நீங்க அதை வாங்கக்கூடாது. ஏன்னா கோயில்ல செய்யற மாதிரி பூஜைலாம் நம்ம செய்யணும். வலதுபுறம் இருந்தா, தும்பிக்கை வலதுபுறம் நோக்கி இருந்தா கோயில்ல எப்படி விநாயகருக்கு பூஜை செய்யறாங்களோ அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணணும். வீட்டில் நம்ம வைக்கிற பட்சத்தில் அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தானே. ஸோ அதனால நீங்க விநாயகரை வாங்கும்போது தும்பிக்கை நேரா இருக்கான்னு பாருங்க, இல்லை இடதுபுறம் நோக்கி இருக்கான்னு பாருங்க. அப்படி இருந்தா நீங்க வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம். அட் the same time விநாயகரை வைக்கும்போது அதாவது சவுத்துல வைக்கவே கூடாது. ஐ மீன் தெற்கு திசை நோக்கி வைக்கவே கூடாதான். அதாவது நான் வச்சதுக்கு அப்புறம் தான், நானும் அப்படிதான் வச்சிருந்தேன். நான் வச்சதுக்கு அப்புறம் தான் இந்த இன்ஃபர்மேஷன் நான் கலெக்ட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வந்து விநாயகரோட திசையை மாத்திக்கிட்டேன். ஸோ நீங்க தெற்கு திசை நோக்கி விநாயகரை வைக்காதீங்க. வாசற்படியில வச்சாலுமே திசை மிச்சம் மூணு திசைகள் இருக்கு இல்லையா, அந்த மூணு திசையில கண்டிப்பா நீங்க வச்சுக்கலாம். ஆனா தெற்கு திசையில மட்டும் விநாயகரை வச்சு பூஜை செய்யக்கூடாது. தும்பிக்கையும் லிசன் பண்ணிக்கோங்க. என்னைக்குமே நேரா இருக்கிற தும்பிக்கை, அப்புறம் இன்னும் என்னன்னா இடதுபுறம் நோக்கி இருக்கிற தும்பிக்கை விநாயகரா பார்த்து சூஸ் பண்ணி எடுத்து வைங்க. வலதுபுறம் இருக்கிற தும்பிக்கை விநாயகரை வாங்கி வைக்கும் போது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களால முடியும், அந்த மாதிரி பூஜை எல்லாம் செய்ய முடியும்னா தாராளமா நீங்க வச்சுக்கலாம். நான் வீட்டில் வச்சு வச்சிருக்கிறதும் நான் அதை பார்க்கல. ஆனா செக் பண்ணி பார்க்கும்போது வலதுபுறமா தான் இருக்கு. நீங்களும்.
சப்போஸ் நீங்கள் வலதுபுறமாக இருக்கிற விநாயகரை வாங்கியிருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டெய்லியுமே கொஞ்சம் தண்ணி எடுத்து அவருக்கு வாஷ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக பூ போட்டு ஆரத்தி எல்லாம் எடுத்து அவருக்கு இனிப்பு பதார்த்தம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு இனிப்பு பதார்த்தத்தை டெய்லி வச்சு பூஜை செஞ்சுட்டு வரணும். இல்லை எங்களால் முடியலன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போய் கோயிலில் வச்சிடலாம். ஸோ முடியுன்றவங்க இந்த செடியெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்த புது வரவுகள் தான். என்றைக்குமே பிளான்ஸை வீட்டுக்குள்ளே வரும்போது வைக்கும்போது ரொம்ப ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் எடுத்து பாசிட்டிவ் தாட்ஸை தரும் நமக்கு. இது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணவும் பட்டிருக்கு. சாமிக்கு முன்னாடி துளசி செடி வைக்கலாம், ஆனால் அவ்வளோ சுத்தமாக இருக்கணும். கொஞ்சம் யோசிச்சுட்ருக்கோம் வைக்கலாமா வேண்டாம்னு சொல்லி. ஏன்னா சுத்தமாக இருக்கணும் இல்லையா, துளசி செடின்னு சொல்லும்போது சுத்தம் ரொம்ப முக்கியம். ஸோ அது கொஞ்சம் யோசிச்சுட்ருக்கோம். இன்னுமே நிறைய செடி வைக்கலான்னு பிளான் இருக்குது, வச்சுட்டு காட்டுறேன்.